சின்னத்திற்கு வாக்களியுங்கள். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களித்தால் உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு படிப்பு கிடைக்கும், வேலை கிடைக்கும். நாம் எல்லாம் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சின்னமான மாம்பழத்திற்கு வாக்களியுங்கள் என்று வீடு வீடாக வாக்கு சேகரித்து இப்பொழுது உங்களிடத்திலே உரையாற்றுகிறார். மாம்பழம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து.
குத்தாம்பூண்டி பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். கேக்குதாமா பேசுறது? உங்களதான் வழியில அங்கன்னு பாத்துன்னு வந்தேனா? இப்ப கேக்குதா நல்லா? சரிம்மா, ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாம் பார்த்தது. வழியில அங்கேன்னு வந்து எனக்கு வரவேற்பு கொடுத்த அன்பு எங்க என்னுடைய அக்காங்களுக்கும் தங்கச்சிங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆசையா வந்து மாலை எல்லாம் போட்டாங்க. ஒரு அம்மா வந்து பூ மல்லிப்பூல ஆரத்தி எடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. அங்க ரெண்டு பசங்க அவங்க ஸ்கூல்ல இருந்து வந்தாங்க போல இருக்கு. என்னம்மா படிக்கிறீங்க? பிஏ பிஏ லிட்ரேச்சர், ஆங்கிலம் தமிழ் லிட்ரேச்சர் ரெண்டுமே. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஏன்னா மொழி ரொம்ப முக்கியம், அதை நாம் தெரிந்து கொள்வது அதை விட முக்கியம். அதை நீங்க படிக்கிறீங்க, நல்ல உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நாங்க வேண்டிக்கிறோம். அதற்காக தான் ஐயா வந்து போராட்டம் எல்லாம் பண்ணார் தெரியுமா எல்லாருக்கும்? இடஒதுக்கீடு போராட்டம் எதற்காக செய்தது? உங்களை போன்ற பிள்ளைகளுக்கு எல்லா பெரிய பெரிய அரசு கல்லூரிகளில் இடம் கிடைக்க வேண்டும் இல்லையா? நம்ம இந்த கிராமத்துல படிக்கிறோம். இந்த கிராமத்துல சில சமயத்துல லைட் இருக்காது. அப்புறம் வந்து இப்ப எல்லாம் செல்போன்ல வைஃபை போடுறாங்க, அது கூட இருக்காது இல்லையா? செல்போன் சரியா வராது, வைஃபை இருக்காது, அப்புறம் வந்து டவர் இருக்காது. ஆனாலும் பசங்க படிக்கிறாங்க. அந்த காலத்துல எல்லாம் இன்னும் இருட்டு, லைட்டே இருக்காது, கரண்ட் இருக்காது. ஆனா படிச்சு கல்லூரிக்கு போகணும்னு வாங்க. கல்லூரிக்கு போனா அவங்களுக்கு மார்க் ஓரளவுக்கு கம்மியா இருக்கும். ஏன்னா கிராமத்துல என்ன வசதி இருக்கோ அதுக்கேத்த மாதிரிதான் அவங்க படிப்பாங்க. அதுவே நகரத்திலயோ இல்ல பணக்கார வீட்டு பிள்ளைகளோ நல்லா படிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு கரண்ட் இருக்கும், வேலை வேலைக்கு சாப்பாடு வந்துரும், அப்பா அம்மா வந்து டியூஷன் வைப்பாங்க. இதெல்லாம் படிச்சு வாங்குறவங்க நூறு மார்க்குக்கு தொண்ணூத்தி எட்டு மார்க் எடுப்பாங்க. ஆனா நம்மளை போன்ற விவசாய குடும்பத்தை சேர்ந்த பாட்டாளி மக்கள் வீட்டு பிள்ளைகள் எப்படி படிப்பாங்க? அவங்களுக்கு என்ன வசதி இருக்குதோ, வீட்டுல காலைல வேலை செய்து விட்டு தான் பள்ளிக்கூடத்துக்கு போனோம். பள்ளிக்கூடத்துக்கு போனா அங்க ஏதாவது மதிய உணவு இருந்தா சாப்பிடுவாங்க. வீட்டுக்கு வந்தா யாராவது சமைச்சு இருந்தாதான் சாப்பிட முடியும், இல்லைன்னா அவங்களே சமைச்சுதான் சாப்பிடணும். இருந்தா சமைச்சு சாப்பிடுவாங்க, இல்லைன்னா சும்மா படுத்துக்குவாங்க. ஆனாலும் படித்து ஒரு அறுபது மார்க் வாங்குவாங்க. தொண்ணூத்தி எட்டு மார்க் வாங்குற பிள்ளைங்களோடையும் அறுபது மார்க் வாங்குற பிள்ளைகளோடையும் அவங்க போட்டி போட முடியுமா? போட்டி போட முடியாது. அதற்காக தான் இடஒதுக்கீடு. ஏன்னா இடஒதுக்கீடு என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி கிராமத்துல இருந்து இதை போன்ற பாட்டாளி வீட்டு மக்கள் பிள்ளைங்க வராங்கன்னா அவங்களுக்கு ஸ்பெஷலா ஒரு கன்சிடரேஷன் பண்ணி இடஒதுக்கீடு வேணும்னு ஐயா போராட்டம் பண்ணார். நம்மளை போன்ற மிக மிக பின்தங்கிய ஒரு மாவட்டங்கள்ல இருந்து வளரக்கூடிய பிள்ளைகள்ல இருந்தா கல்லூரியில சேரணும்னா மார்க்க பாக்காதீங்க, அவர்களுடைய வளர்ந்த சூழ்நிலையை பாருங்கன்னு சொல்லிட்டு இடஒதுக்கீடு போராட்டம் பண்ணி நிறைய இடஒதுக்கீடு வாங்கி இன்னைக்கு எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்குது, ஓரளவு கிடைக்குது. ஆனாலும் நிறைய பேருக்கு வாய்ப்பு மறுக்கப்படுது. இந்த மாவட்டத்துல மாவட்டத்துல விழுப்புரம் மாவட்டம் இது விக்கிரவாண்டி, விக்கிரவாண்டி தொகுதியில இன்னைக்கு இடைத்தேர்தல் நடக்குது. ஆனா இந்த மாவட்டத்துல எத்தனையோ தியாகிகள் இடஒதுக்கீடுக்காக உயிரை கொடுத்தாங்க. இப்ப கூட இந்த ஊர்ல ஒருத்தவங்க குண்டாஸ்ல போய் உயிர் கொடுத்திருக்கிறாங்க. அப்படியெல்லாம் எத்தனையோ தியாகிகள்லாம் இந்த இந்த ஊர்ல இருந்திருக்காங்க. எத்தனையோ பேர்ல அடக்குமுறை கேஸ் இருந்திருக்கு, ஜெயிலுக்கு போயிருக்காங்க, அடிபட்டு கை உடைஞ்சு கால் உடைஞ்சு எத்தனையோ பேர் நம்ம மாவட்டம் தான். விக்கிரவாண்டியா இருக்கட்டும், விழுப்புரம் மாவட்டத்துலதான் அதிக பேர். கோலியனூர், பாப்பனப்பட்டுன்னு எத்தனையோ வழி முழுக்க நினைவு தூண்கள், இடஒதுக்கீடு போராளிகள், இடஒதுக்கீடு தியாகிகள். ஆனா அந்த தியாகிகள் வீட்டிலே குழந்தைங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கல. அந்த கொடுமையை நான் பார்த்துட்டு தானே வரோம். அதற்காக தான் மறுபடியும் ஒரு இடஒதுக்கீடு போராட்டம் இங்க நடைபெற்று கொண்டிருக்கிறது. பத்தரை பர்சன்ட் கொடுங்கன்னு கேக்குறோம். ஆனா பத்தரை பர்சன்ட் தர முடியாது. பெரும்பான்மை சமுதாயமா இருந்தாலும் பரவாயில்ல, பின்தங்கிய நிலையில் இருந்தாலும் பரவாயில்ல, பத்தரை சதவீதம் பர்சன்ட் தனி இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்லிட்டாங்க, நிர்தாட்சணியமா எல்லாமே சட்டமன்றத்திலே அறிவிச்சிட்டாங்க. அப்புறம் அவங்க கிட்ட எப்படி அந்த நம்ம இடஒதுக்கீடு வாங்குறது, போராட்டம் பண்ணி தான் வாங்கணும். அதற்காக தான் இந்த இடைத்தேர்தல் மிக முக்கியம். என்ன என்ன சொல்றாங்க, இடைத்தேர்தல்ல ஜெயிச்சிட்டா மட்டும் போதுமா, எப்படி இடஒதுக்கீடு வாங்குவாங்கன்னு கேக்குறாங்க. இடைத்தேர்தல்ல பவர் யாருக்கு இருக்குன்னு நம்ம காட்டணும். இன்னைக்கு உங்ககிட்ட பவர் இருக்கு. அப்பதான் நீங்க வந்து இங்க எத்தனையோ இன்னைக்கு காலையில கூட நிறைய செய்திகள்லாம் பாக்குறோம், எப்படி கிராம மக்களை வந்து அவங்க ஏமாத்த போறாங்கன்றதெல்லாம் நம்ம செய்திகள்ல பாக்குறோம். வேட்டி புடவை கொடுக்க போறாங்களா, அப்புறம் என்னென்னமோ கொடுக்கறதெல்லாம் செய்திகள் வருது. ஆனாலும் அதையெல்லாம் மீறி உங்களுடைய பவர், அந்த ஒரு விரல் புரட்சிங்கிறாங்களே, அந்த பவர் நீங்க காட்டணும். அப்படி காமிச்சாதான் இன்னும் ரெண்டு வருஷம் ஐயோ நம்ம ஒழுங்கா வேலை செய்யலன்னா விக்கிரவாண்டியில நடந்த மாதிரி அப்புறமும் நடக்கும்னு அவங்க நினைவு வச்சுக்குவாங்க. அதனால உங்ககிட்ட தான் பவர் இருக்கு, அவங்க கிட்ட பவர் கிடையாது. நீங்க நினைச்சா உங்களுடைய பவர் அவங்களுக்கு காட்டலாம். என்ன நினைச்சிருக்காங்க, பணத்தை கொடுத்து விலை பேசி விடலாம், எதையாவது கொடுத்து விலை பேசி விடலாம் என்று ஒரு ஆஹ் பெண்கள்லாம் கூட வராதீங்க மீட்டிங்க்கு, நீங்களாவது சுதந்திரமா வந்துட்டீங்க. எதையோ ஊர்ல பெண்களை உள்ள வச்சுட்டாங்களா, மீட்டிங்க்கு போகாதீங்க, உங்களுக்கு காலையில சாயங்காலம் வரைக்கும் சாப்பாடு கொடுத்துறோம், எங்கேயுமே போகாதீங்க அடைச்சு வச்சிடறாங்களாம். அந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்குது. அதையெல்லாம் மீறி உங்களுடைய பவரை நீங்க காமிச்சாதான் நாளைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும், படிப்பு கிடைக்கும். இன்னைக்கு நம்ம அவங்களுடைய உங்க நீங்களா உங்க நீங்க அந்த புரட்சியை விக்கிரவாண்டி மக்கள் செய்யவில்லை என்றால் அவங்க என்ன சொல்லுவாங்க, இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு இதை விட அதிகமாக ஏதாவது கொடுத்து அவங்க கிட்ட ஓட்டை வாங்கிடலாம்னு சொல்லிட்டு இருமாப்புலதான் இருப்பாங்க. இன்னைக்கு நீங்க உங்க பவர் காட்டுங்க, எங்களால் முடியும், நாங்க வந்து மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறோம், ஒரு எம்எல்ஏ அங்க அனுப்பி வச்சாதான் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு. அப்ப ரெண்டரை வருஷம் உங்க நீங்க கேக்குற அந்த எல்லா வசதியும் கிடைக்கும். ரோடு கேக்குறீங்களா, பேருந்து கேக்குறீங்களா, பள்ளிக்கூடம் கேக்குறீங்களா, அதுவும் கிடைக்கும். அதே சமயம் இடஒதுக்கீடும் கிடைக்கும். அதனாலதான் சொல்றேன், இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்பது சாதாரணமான ஒரு இடைத்தேர்தல் கிடையாது. இது மிக மிக முக்கியமான ஒரு இடைத்தேர்தல். நம்மளுடைய பத்தரை பர்சன்ட் பத்தரை பர்சன்ட் கிடைக்க வேணும்னா இன்னைக்கு நீங்க வந்து உங்களுடைய செல்வாக்கை நீங்கள் காமிங்க. ஏதோ அவங்களுக்கு பயந்து ஓட்டு போட்ட மாதிரி அவங்க நினைச்சிடக்கூடாது. காசை கொடுத்து ஓட்டை வாங்கிடலான்னு அவங்க கனவுல இருந்துடக்கூடாது. இன்னும் ரெண்டரை வருஷத்துல ஐயோ ஒழுங்கா வேலை செய்யலன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மாதிரி வேற ஏதாவது நடந்துரும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு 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 வேலை செய்யறதுக்காவது அவங்க யோசிச்சு செய்வாங்க. அதனாலதான் சொல்றோம், உங்க பசங்களுக்கு வேலை வேணும் இல்லையாமா? அரசு வேலை இங்க என்ன இருக்கா? இந்த இந்த ஊர்ல எத்தனை பேர் அரசாங்கத்துல வேலை செய்யறீங்கம்மா? யாரு அரசு வேலை? அரசு ஆசிரியர், அரசு ஓட்டுநர், நடத்துனர், இல்ல கிளார்க்கு, தாசில்தார், ஐஏஎஸ், ஐபிஎஸ் எதுவும் கிடையாது. ஆனா இடஒதுக்கீடு மட்டும் இந்த ஊர்ல இருந்து தான் போராட்டம் பண்ணி கிடைச்சது. அதானே? அப்படி இருந்தோம் கிடைக்கல நமக்கு. அதற்காக தான் இவ்வளவு பெரிய போராட்டம். இது வந்து நீங்க தேர்தலா நினைக்காதீங்க, இடஒதுக்கீடு போராட்டமா நினைச்சுக்கோங்க என்று கூறிக்கொண்டு நம் பிள்ளைகளுக்கு, ஆமா நம் பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பு தான் நமக்கு வேணும். கள்ள சாராயம் வேணுமா, வேலை வாய்ப்பு வேணுமா? வெறும் சாராய கடை திறந்து விட்டா போதுமா? இல்லைன்னா பசங்க ஐபிஎஸ், ஐஏஎஸ் காலேஜ் வேணுமா? காலேஜ் அதெல்லாம் தான் வேணும் நமக்கு. அதனால அதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிங்க. அதற்காகவாவது ஒட்டு மொத்தமாக குடும்பத்துல ஒரு ஓட்டு கூட செதறாம மாம்பழ சின்னத்துக்கு போட்டாதான் உங்க பசங்களோட வாழ்க்கை, அதுதான் முக்கியம். பசங்க வாழ்க்கைய ஞாபகம் வச்சுங்க. ஐயோ நம்ம பசங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும், மாம்பழத்துக்கு ஓட்டு போடுவோம்னு நீங்க ஓட்டு போடுங்க. எத்தனையோ வந்து உங்களை மயக்கிறதுக்கு எத்தனையோ பேர் இப்ப வந்து இறங்கி இருக்கிறாங்க. இன்னும் இன்னும் ஊருக்கெல்லாம் வருவாங்க. அதை அதையெல்லாம் மீறி நீங்க மாம்பழ சின்னத்துக்கு தான் நீங்க வாக்களிக்கணும். அப்படி இருந்தாதான் நம் பிள்ளைகளுடைய படிப்புக்கும் வேலைக்கும் ஒரு மிக பெரிய ஒரு இடஒதுக்கீடையும் பத்தரை பர்சன்டையும் நம்மளால வாங்கி நம்ம பிள்ளைங்க படிப்புக்கு ஏற்பாடு செய்ய முடியும் என்று கூறிக்கொண்டு, எதுக்குங்க அது எப்ப பார்த்தாலும் கள்ளக்குறிச்சி சாராயத்தை எல்லாரும் பேசிட்டாங்க. நீங்க உங்களுக்கும் தெரியும், கள்ளக்குறிச்சியில சாராய சாவு பண்ணிட்டு ஆஸ்பத்திரிக்கு தான் அவங்க அனுப்புவாங்க, படிப்புக்கு வேலைக்கெல்லாம் அனுப்பவே மாட்டாங்க. புரியுதுங்களா? கள்ளக்குறிச்சி மாதிரி சாப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறதுக்கு தான் அவங்களுக்கு தெரியும். நம்ம நம்ம என்ன சொல்றோம், ஹாஸ்பிட்டலுக்கு போக கூடாது, படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும்னு நினைக்கிறோம். அதனால இதையெல்லாம் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஞாபகம் வச்சுங்க, சாராயத்தெல்லாம் உள்ள விடக்கூடாது. கள்ள சாராயமோ எந்த சாராயமோ அதை உள்ள விடக்கூடாது. பசங்களுக்கு நல்ல வாழ்க்கை தான் வேணும்ன்றதை ஞாபகம் வைத்துக் கொண்டு மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளித்து வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றிமா, வணக்கம்.
ஏம்பா டாடா ஏசி முழுங்கல் பட்டு போங்க, முன்னாடி சைடு வாங்கி முழுங்கல் பட்டு போங்க. ஆமா ஆமா.
போயிட்டு வாமா, வரமா வரமா.